அனைவருக்கும் விஜயலட்சுமியின் அன்பான வணக்கம். அனைவரும் Mind Beat சேனலுக்கு வரவேற்கிறேன். பார்த்திபன் கனவு தொடர்ந்து கேட்கலாமா நண்பர்களே? பகுதி 4, மாமல்லபுரம். கடற்கரை பட்டினமாகிய மாமல்லபுரத்தில் அன்று அல்லோல கல்லோலமாய் இருந்தது. வீடுகளெல்லாம் மாவிலைகளாலும் தென்னங்குருத்துகளாலும் சிங்க உருவம் தாங்கிய கொடிகளாலும் பல வர்ண தோரணங்களாலும் அலங்கரிக்கப்பட்டு விளங்கின. தெருவீதிகளில் சித்திரம் விசித்திரமான கோலங்கள் போடப்பட்டிருந்தன. தேர்கள், யானைகள், குதிரைகள், கோபுரங்கள், பலவித விருட்சங்கள், பூஞ்செடிகள் இவை போலெல்லாம் போட்ட கோலங்கள் கண்ணுக்கு விருந்தாய் இருந்தன. அதிகாலையில் இருந்து ஸ்திரீகளும் புருஷர்களும் சிறுவர் சிறுமிகளும் பட்டு பட்டாடைகளினாலும் பசும்பொன் ஆபரணங்களினாலும் தங்களை அலங்கரித்து கொண்டு தெரு வீடுகளிலும் திண்ணைகளிலும் கூட்டம் கூட்டமாக நின்று கொண்டிருந்தனர். எங்கே பார்த்தாலும் பேரிசை முழக்கங்களும் மற்றும் மங்கள வாத்தியங்களின் ஒலியும் கேட்டுக்கொண்டிருந்தன. இந்த ஒலிகளுக்கிடையில் சக்கரவர்த்தி காஞ்சியிலிருந்து கிளம்பிவிட்டாராம், பாதி வழி வந்து விட்டாராம், சக்கரவர்த்தியுடன் கோமகள் குந்தவி தேவியும் வருகிறாராம் என்றெல்லாம் ஜனங்கள் ஒருவருக்கொருவர் பேசிக்கொள்ளும் கலகல சத்தமும் கேட்டுக்கொண்டிருந்தன. மாமல்லபுர வாசிகள் அத்தனை அதி உற்சாகத்துடனும் ஆனந்தத்துடனும் அன்று உற்சவம் கொண்டாடியதின் காரணம் என்னவென்றால், நகருக்கு அன்று மாமன்னர் நரசிம்மவர்ம சக்கரவர்த்தி விஜயம் செய்வதாக இருந்தது. சக்கரவர்த்தி 7-8 வருடங்களுக்கு முன்னால் நின்று போன சிற்ப வேலையை மறுபடியும் ஆரம்பித்து வைக்கப் போகிறார் என்றும் அறிவிக்கப்பட்டிருந்தது. சக்கரவர்த்தியுடன் அவரது செல்வக்குமாரி குந்தவை தேவியும் வரப்போவதாக தெரிந்திருந்ததால் மாமல்லபுர வாசிகள் மிகவும் குதூகலத்தில் இருந்தார்கள். அந்த காலத்தில் காஞ்சி நரசிம்மவர்ம சக்கரவர்த்தியின் புகழ் எத்திசையிலும் பரவியிருந்தது. பாரத நாடெங்கும் அவருடைய சித்தி வியாபித்திருந்ததோடு கடல் கடந்த வெளிநாடுகளுக்கும் சென்றிருந்தது. தெற்கே காவேரி நதிக்கரையில் இருந்து வடக்கே கிருஷ்ணா நதிக்கரை வரையில் பல்லவர்களின் சிங்கக்கொடி கம்பீரத்தில் பறந்தது. இந்த பிரதேசத்தில் உள்ள ஜனங்கள் எல்லோரும் நரசிம்ம சக்கரவர்த்தியிடம் அளவில்லாத பக்தி கொண்டிருந்தார்கள். அறிவிலும் வீரத்திலும் தயாள குணத்திலும் நடுக்கண்ட நீதி வழங்குவதிலும் குடிமக்களின் நலன்களை கண்ணும் கருத்துமாக பாதுகாப்பதிலும் சிற்பம், சித்திரம், சங்கீதம் முதலியவைகளை வளர்ப்பதிலும் நரசிம்மவர்மர் மிகச் சிறந்து விளங்கியதை பற்றி அவருடைய பிரஜைகள் மிக்க பெருமை கொண்டிருந்தார்கள். வடக்கே நர்மதை நதி வரையில் படையெடுத்துச் சென்று பொல்லாத புலிகேசியை போரில் கொன்று வாதாபி நகரையும் தீக்கிரையாக்கிவிட்டு வந்ததன் பின்னர் மாமல்ல சக்கரவர்த்தியை பற்றி அவருடைய குடிகள் கொண்டிருந்த பெருமை பன்மடங்கு பெருகியிருந்தது.
தட்சிண தேசத்தில் நரசிம்மவர்மரை போல் ஒரு சக்கரவர்த்தி இதுவரையில் தோன்றியதுமில்லை, இனிமேல் தோன்றப்போவதுமில்லை என்று அந்த காலத்திலேயே பல்லை சாம்ராஜ்யத்தில் வாழ்ந்த ஜனங்கள் நம்பினார்கள். 300 வருஷங்களுக்கு பிறகு தஞ்சையில் ராஜராஜன், ராஜேந்திர சோழன் என்னும் மகா சக்கரவர்த்திகள் தோன்றப் போகிறார்கள் என்பதை அந்த காலத்து மக்கள் அறிந்திருக்க முடியாதல்லவா? இவ்விதம் பல்லவ சாம்ராஜ்யத்தின் பிரஜைகள் எல்லாருமே நரசிம்ம சக்கரவர்த்தியுடன் பிரீதி விசுவாசம் கொண்டிருந்தவர்களாகின மாமல்லபுர வாசிகளுக்கு சக்கரவர்த்தியுடன் ஒரு தனித்த உறவு ஏற்பட்டிருந்தது. அந்த பட்டணத்துக்கு பெயரும் புகழும் அளித்தவர் அவரே அல்லவா? மகேந்திரவர்ம சக்கரவர்த்தியின் காலத்தில் நரசிம்மவர்மர் இளம் பருவத்தினராய் இருந்தபோது ஒரு தடவை மல்யுத்தத்தில் பிரசித்தி பெற்ற பல்லவர்களை எல்லாம் தோற்கடித்து வெற்றி பெற்றார். அப்போது அவருக்கு மகாமல்லன் என்ற பட்டம் அவருடைய தந்தை மகேந்திரவர்மரால் அளிக்கப்பட்டது. சில காலத்திற்கு பிறகு இந்த பட்டப்பெயரை வைத்தே அந்த கடற்கரை பட்டினத்திற்கு பெயர் வழங்கலாயிற்று. அப்பா, இந்த பட்டினத்துக்கு உங்கள் பட்டப்பெயரை எதற்காக வைத்தார்கள் என்று கோமகள் குந்தவி தேவி தந்தை நரசிம்மவர்மரிடம் கேட்டாள். இருவரும் பல்லவ சாம்ராஜ்யத்தின் பட்டத்து யானை மீது அம்பாரியில் அமர்ந்திருந்தார்கள். அந்த பட்டத்து யானைக்கு முன்னாலும் பின்னாலும் வேலும் வாளும் தாங்கிய போர் வீரர்கள் அணிவகுத்து சென்றார்கள். இன்னும் பல வகைப்பட்ட விருதுகளும் சென்றன. எல்லாருக்கும் முன்னால் பெரிய ரிஷபங்கள் முதுகில் முரசுகளை சுமந்து கொண்டு சென்றன. சற்று நேரத்துக்கு ஒரு முறை அந்த முரசுகள் அடிக்கப்பட்ட போது உண்டான சப்தம் அலைமோதிக்கொண்டு நாலாபுரமும் பரவியது. அம்பாரியின் மீது அமர்ந்திருந்த நரசிம்மவர்ம சக்கரவர்த்தியையும் அவர் அருமை புதல்வியையும் ஏக காலத்தில் பார்த்தவர்கள் உதயசூரியனையும் பூர்ண சந்திரனையும் அருகருகே பார்த்தவர்கள் போல திணறி திண்டாடி போனார்கள். இருவருடைய திருமுகத்திலும் அத்தகைய திவ்ய தேஜஸ் ஜொலித்துக் கொண்டிருந்தது. அவர்கள் அணிந்திருந்த கிரீடங்களிலும் மற்ற ஆபரணங்களிலும் பதித்த நவரத்னங்களுடைய காந்தி பார்ப்பவர்களுடைய கண்களை கூசச் செய்தன. பல்லவ சக்கரவர்த்தி ஆஜானு பாகுவாய் கம்பீரமாக தோற்றமுடையவராக இருந்தார். வலிமையும் திறமையும் கொண்ட அவருடைய திருமேனியில் மென்மையும் சௌந்தரியமும் கலந்து உறவாடின. ராஜக்கலை ததும்பிய அவருடைய முகத்தில் காணப்பட்ட காயங்களின் வடுக்கள் அவர் எத்தனையோ கோர யுத்தங்களில் கை கலந்து போரிட்டு ஜெயப்பெருகிய முழக்கத்துடன் திரும்பி வந்தவர் என்பதை ஞாபகப்படுத்திக் கொண்டிருந்தன. கோமகள் குந்தவி தேவியோ பெண் குலத்தின் அழகெல்லாம் திரண்டு உருக்கொண்டவள் போல் இருந்தாள். பல்லவ சாம்ராஜ்யத்தில் இருந்த மகா சிற்பிகளும் ஓவியக்காரர்களும் குந்தவி தேவியுடன் தங்கள் கலைத்திறன்கள் தோர்த்துவிட்டது என்பதை ஒப்புக்கொண்டார்கள். கோமகளின் கருவிழிகளில்தான் என்ன மாயமந்திர சக்தி இருக்கிறதோ தெரியவில்லை. தேவி தமது அஞ்சனை தீட்டிய கண்களை அகல விரித்து எங்களை பார்த்த உடனேயே நாங்கள் உணர்வை இழந்து மெய்மறந்து போய்விடுகிறோம். அப்புறம் சித்திரம் அமைப்பதெங்கே, சித்திரம் வரைவதெங்கே என்றார்கள். உங்களை எல்லாம் சர்வ பங்கம் செய்வதற்கென்றே பிரம்மன் குந்தவி தேவியை படைத்திருக்க வேண்டும் என்று அவர்கள் சொன்னார்கள். அப்பா, இந்த நகருக்கு தங்கள் பட்ட பெயரை எதற்காக வைத்தார்கள்? சொல்லுகிறேன் சொல்லுகிறேன் என்று ஏமாற்றி கொண்டு வருகிறீர்களே, இன்றைக்கு கட்டாயம் சொல்லியாக வேண்டும் என்று மறுபடியும் கேட்டாள் குந்தவி. அப்படியானால் இப்போது இந்த யானை மேலிருந்து நான் இறங்கியாக வேண்டும் என்றார் சக்கரவர்த்தி. இப்படியே நான் தரையில் குதித்து விடட்டுமா என்றாள் குந்தவி. நீ சாதாரண மனுஷியாய் இருந்தால் குதிக்கலாம் அம்மா, குதித்து காலையும் ஒடித்துக் கொள்ளலாம். சக்கரவர்த்தியின் மகளாய் இருப்பதால் அப்படியெல்லாம் செய்யக்கூடாது என்றார் சக்கரவர்த்தி. எதற்காக அப்பா அப்படி சக்கரவர்த்தியின் மகளாக இருப்பதால் யானை மேல் இருந்து குதித்து காலை ஒடித்துக் கொள்ள கூடவா பாக்கியதை இல்லை என்று சிரித்து கொண்டே குந்தவி கேட்டாள். ஆமாம் ஆமாம், அப்படி நீ செய்தால் காஞ்சி சக்கரவர்த்தியின் மகள் குந்தவி யானை மேலிருந்து குதித்தாளாம் என்ற செய்தி உலகமெல்லாம் பரவிவிடும். அப்புறம் அங்க வங்க கலிங்க முதலான 56 தேசத்து ராஜகுமாரர்களில் யாரும் உன்னை கல்யாணம் செய்து கொள்ள முன்வர மாட்டார்கள். அப்புறம் உன் கல்யாணத்துக்கு சீதை விஷயத்தில் ஜனகர் செய்தது போல் நானும் ஏதாவது தந்திரம் செய்தாக வேண்டும். ஜனகர் தந்திரம் செய்தாரா? என்ன தந்திரம் அப்பா என்று குந்தவி கேட்டாள். அது தெரியாதா உனக்கு? சீதை சிறு பெண்ணாய் இருந்த போது ஒரு நாள் ஒரு வில்லை தெரியாதனமாக தூக்கி நிறுத்திவிட்டாள். இதற்காக அவளை 56 தேசத்து ராஜகுமாரர்களும் கல்யாணம் செய்து கொள்ள மறுத்துவிட்டார்கள். கடைசியில் சீதையின் தகப்பனார் என்ன செய்தார் தெரியுமா? விஸ்வாமித்திர ரிஷியை அனுப்பி ராமன் என்ற அசட்டு ராஜகுமாரனை தந்திரமாக அழைத்து வர பண்ணினார். ஒரு பெரிய வில்லை நடுவில் முறித்து முறித்தது தெரியாதபடி தந்திரமாய் பெட்டிக்குள் வைத்திருந்தார். ராமர் அந்த வில்லை விளையாட்டாய் எடுத்ததும் வில் முறிந்து 2 துண்டாக விழுந்து விட்டது. உடனே ஜனகர், ஐயோ, எங்கள் குல சம்பத்தாகிய வில்லை ஒடித்து விட்டாய், ஒன்று ஒடிந்த வில்லை சேர்த்து கொடு, இல்லாவிட்டால் என் மகள் சீதையை கல்யாணம் பண்ணிக்கொள் என்றார். ராமன் வேறு வழி இல்லாமல் சீதையை கல்யாணம் செய்து கொள்ள வேண்டியதாய். குந்தவி விழுந்து விழுந்து சிரித்து கொண்டே, அப்பா, நானும் ராமாயண கதை கேட்டிருக்கிறேன், நீங்க சொல்வது புதிய ராமாயணமாய் இருக்கிறதே என்றாள். சற்று சிரிப்பு அடங்கிய பிறகு அவள், ஆனால் உங்களுக்கு அதை பற்றி கவலை வேண்டாம் அப்பா, நான் கல்யாணம் செய்து கொள்ளப் போவதில்லை என்று சொன்னாள். சக்கரவர்த்தி மூக்கின் மேல் விரலை வைத்துக் கொண்டு, அது என்ன சமாச்சாரம்? கல்யாணம் உன்னை என்ன பண்ணிற்று? அதன் மேல் ஏன் உனக்கு இவ்வளவு கோபம் என்று கேட்டார். அப்போது குந்தவி, கல்யாணம் செய்து கொண்டால் நான் உங்களை விட்டு பிரியத்தானே வேண்டும். உங்களை விட்டு விட்டு போக எனக்கு இஷ்டமில்லை. உங்களுடனேயே நான் எப்பொழுதும் இருப்பேன் என்றாள். அப்படியா சமாச்சாரம் குந்தவி, இன்னொரு தடவை சொல்லு என்றார் சக்கரவர்த்தி. அதெல்லாம் ஒரு தடவைக்கு மேல் சொல்ல மாட்டேனப்பா. நீங்கள் ஏக சந்த கிராகி என்பது உலகமெல்லாம் பிரசித்தியாய் இருக்கிறதே, ஒரு தடவைக்கு மேல் ஏன் கேட்கிறீர்கள்? ஏ ஆபத்தாண்டவா, அநாதரட்சகா, இந்த வாயாடி பொண்ணை கட்டிக்கொண்டு எந்த ராஜகுமாரன் திண்டாடப் போகிறானோ, யார் தலையில் அவ்விதம் இருக்கிறதோ அவனை நீதான் காப்பாற்றி அருள வேண்டும் என்று சொல்லியபடி சக்கரவர்த்தி தலைமேல் கைகூப்பி வானத்தை அண்ணாந்து நோக்கினார். உங்களுடைய பரிகாசம் இருக்கட்டும், இப்பொழுது யானையை நிறுத்துகிறீர்களா இல்லையா? இல்லாவிடில் நான் கீழே குதித்து விட்டேனானால் அப்புறம் என்னை ஒரு ராஜகுமாரனும் கல்யாணம் செய்து கொள்ள மாட்டான். எப்பொழுதும் உங்கள் பிராணனைத்தான் வாங்கி கொண்டிருப்பேன் என்று குந்தவி சொல்லி எழுந்து நின்று அம்பாரியிலிருந்து கீழே குதிப்பது போல் பாசாங்கு செய்தாள். வேண்டாம் வேண்டாம், அப்படிப்பட்ட விபரீதம் பண்ணி வைக்காதே என்று கூறி பல்லவ சக்கரவர்த்தி யானை பாகனை கூப்பிட்டு யானையை நிறுத்த சொன்னார். யானை நின்றதும் தந்தையும் மகளும் கீழே இறங்கினார்கள். சக்கரவர்த்தி குதிரையையும் பல்லக்கும் கொண்டு வரும்படி சமிக்ஞை காட்டினார். அவை அருகில் வந்ததும் பரிவார தலைவனை அழைத்து, நீங்கள் நேரே போய் நகர் வாசல் அருகில் நில்லுங்கள், நாங்கள் அங்கே வந்து சேர்ந்து கொள்கிறோம் என்றார். பிறகு குதிரை மீது ஆரோகணித்து ராஜ மார்க்கத்தில் இருந்து பிரிந்து குறுக்கு வழியாக போகத் தொடங்கினார். இளவரசி ஏறியிருந்த பல்லக்கும் அவரை தொடர்ந்து போயிற்று. சக்கரவர்த்தி இம்மாதிரி எல்லாம் எதிர்பாராத காரியங்களை செய்வது சர்வ சகஜமாய் போயிருந்தபடியா அவரை தொடர்ந்து வந்த பரிவாரங்கள் சிறிதும் வியப்படையாமல் ராஜமார்க்கத்தோடு மேலே சென்றன. பார்த்திபன் கனவு தொடர்ந்து கேட்கலாம் நண்பர்களே. தொடர்ந்து நிகழ்ச்சியில் பயணித்து வாருங்கள். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.